வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். தேசிய அளவில் சுகாதாரத்துறைக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மத்திய அமைச்சர் திரு ஜெய்சங்கரிடம் தமிழக அரசின் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானப் பணிகளை விரைவுபடுத்துவது தொடர்பாக மத்திய அமைச்சரை சந்தித்து வலியுறுத்த இருப்பதாக மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து பதினாறு கண் மதகுகள் வழியாக உபரிநீர் வெளியேற்றப்படுவது இன்று அதிகாலை முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் மல்யுத்த பிரிவில் இந்தியாவின் வினேஷ் போகத் இன்று இறுதிச் சுற்றில் பங்கேற்கிறார். இனி விரிவான செய்திகள். தேசிய அளவில் சுகாதாரத்துறைக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று உலக மருத்துவ தொழில்நுட்ப மாநாட்டில் பேசிய அவர், வரும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்கான இந்தியாவின் பார்வையில் சுகாதாரத்துறை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்று கூறினார். சுகாதார அறிவியல் துறையில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாதனைகள் மற்றும் உயிரி தொழில்நுட்பத் துறையின் முயற்சிகளை அவர் எடுத்துரைத்தார். உயிரி தொழில்நுட்பம் தொடர்பான உற்பத்தி கடந்த பத்து ஆண்டுகளில் பெருமளவு அதிகரித்து நூற்று முப்பது பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளதாகவும் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். பத்தாவது தேசிய கைத்தறி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளை ஒட்டி புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கைத்தறித்துறையில் சிறப்பான பங்களிப்பை வழங்கிய நெசவாளர்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். கைத்தறி பாரம்பரியம் தொடர்பான புத்தகம் ஒன்றையும் அவர் வெளியிடுகிறார். மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் நல்லம்பட்டியைச் சேர்ந்த நெசவாளர் பாலகிருஷ்ணன் தேசிய விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த விருது கிடைத்திருப்பது தங்களுக்கு திறமைக்கு கிடைத்த அங்கீகாரம் என்றும் இது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
என் பேர் பாலகிருஷ்ணன், திண்டுக்கல் நல்லாம்பட்டி என் ஊர். இந்த சேலையை மத்திய அரசு செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி. இந்த காட்டன் சேலை நெய்யறதுக்கு நிறையா பேர் ரொம்ப தயங்கிட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. அவார்டு அறிவிச்சது வந்து ரொம்ப ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த ஊக்கப்படுத்தி வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையாக இருக்குது. நூல் சேலைக்கு அங்கீகாரம் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நூல் சேலையை வளர்க்கணுங்கிற ஊக்கப்படுத்துகிற மாதிரி எனக்கு இருக்குது. அந்த வேலையை அடுத்து செய்யணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது.
இலங்கை கடற்படையின் ரோந்து படகு மோதியதில் கடலில் மூழ்கி காணாமல் போன ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவரின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஒன்றாம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்று நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்படையின் ரோந்து படகு மோதியதில் மீனவர் ஒருவர் உயிரிழந்தார். மூன்று மீனவர்களை இலங்கை கடற்படை தமிழக அரசிடம் ஒப்படைத்த நிலையில் ஒரு மீனவர் காணாமல் போனதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் திரு ஜெய்சங்கரிடம் தமிழக அரசின் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. நேற்று புதுதில்லியில் திரு ஜெய்சங்கரை திமுக மக்களவைக் குழு தலைவர் திருமதி கனிமொழி தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தினர். இந்த குழுவில் இடம்பெற்ற மாநில மீன்வளத்துறை அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் இது தொடர்பான கோரிக்கை மனு ஒன்றை திரு ஜெய்சங்கரிடம் வழங்கினார். இலங்கை சிறைகளில் உள்ள மீனவர்களை விடுவிப்பதுடன் அவர்கள் எதிர்கொண்டு வரும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகளை விரைவுபடுத்துவது தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து வலியுறுத்த இருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் கல்லந்திரியில் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஐந்து கட்டிடங்களை அமைச்சர் திரு பி மூர்த்தியுடன் இணைந்து திறந்து வைத்த பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
எய்ம்ஸ் மருத்துவமனை தொடர்ந்து நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் விரைவில் கட்டுவோம் என்றும் உறுதியளித்திருக்கிறார்கள். மிக விரைவில் தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று நானும் துறையின் செயலாளரும் அரசின் புதிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை சந்தித்து மீண்டும் எய்ம்ஸ் சம்பந்தமான கோரிக்கை வைக்கவிருக்கிறோம்.
நாட்டிலேயே வலுவான மருத்துவ கட்டமைப்பு கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் இதனை மேலும் வலுப்படுத்த தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
தஞ்சாவூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் துவாக்குடி முதல் பால்பண்ணை வரை உயர்மட்ட சாலை அமைக்கும் பணிகளை அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு காணொலி வாயிலாக நேற்று ஆய்வு மேற்கொண்டார். சுமார் ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு நான்கு வழிச்சாலையாக மேம்படுத்தப்பட்டுள்ள இந்த பகுதியில் பதினான்கு கிலோமீட்டர் நீளத்திற்கு நில எடுப்பு பணிகளை மேற்கொள்ள பொதுமக்கள் ஆட்சேபம் தெரிவித்ததால் சேவை சாலை இல்லாமல் அந்த சாலை அமைக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு நான்கு வழி உயர்மட்ட சாலை அமைக்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திடம் கோரிக்கை வைக்கப்பட்டதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. உணவுப் பொருள் சேமிப்பு கிடங்குகளிலிருந்து நியாய விலைக் கடைகளுக்கு வரும் பொருட்களின் அளவு குறையும் பட்சத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை முதன்மைச் செயலர் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
திருவள்ளூர் அருகே திருமழிசை பகுதியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக சேமிப்பு கிடங்கினை ஆய்வு செய்தபின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மாநிலம் முழுவதிலும் உள்ள முப்பத்தி நான்காயிரம் நியாய விலைக் கடைகளும் புதுப்பிக்கப்பட்டு நவீனமயமாக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார்.
புதுசா கார்டு வந்து ஆல்மோஸ்ட் மூணு புள்ளி ஒரு லட்சம் பேர் விண்ணப்பம் கொடுத்திருந்தாங்க. அசஸ் பண்ணி ஒரு ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் தயார் நிலையில இந்த மாதத்திலேருந்து அடுத்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ள கொடுக்கறதுக்கான நடவடிக்கையில இருக்கும். அதே மாதிரி சில பேர் கார்டை தொலைச்சிடுறாங்க. அதுல நாலு புள்ளி ஐந்து நாலு லட்சம் பேருக்கு புதுசாக கார்டு வழங்கியிருக்கோம். இப்ப எங்க போக்கஸ் ஏரியா என்னன்னாக்கா நேரடி கொள்முதல் நிலையத்தின் வசதிகளை மேம்படுத்துவது. முப்பத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கடைகள் இருக்கும்போது கடைகளை புதுப்பிக்கணும். நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தாறு கடைகள் புதுப்பிச்சிருக்கோம். இன்னைக்கு இன்னொரு மாதிரி கடை பார்க்கிறோம். முப்பத்தஞ்சாயிரம் கடை இருக்கும்போது ஏழில் ஒரு கடை பண்ணியிருக்கோம். ஆனா முதலமைச்சர் காணிக்கணுங்க ஆண்டொன்றுக்கு ஐயாயிரம் கடைகள் வந்து ஒரு புது பொலிவுடன் மல்டி சர்வீஸ் சொசைட்டி மாதிரி ஆகக்கூடிய லெவல்ல மாறணுங்கிறது வந்து ஸோ அதற்கு தேவையான நடவடிக்கைகள் நம்ம வந்து ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கோம்.
மேட்டூர் அணை நிரம்பியுள்ள நிலையில் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவது எட்டு நாட்களுக்கு பிறகு இன்று அதிகாலை ஐந்து மணி முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. காவிரியில் மேட்டூர் அணைக்கு வரும் உபரி நீரின் அளவு குறைந்ததால் மேட்டூர் அணையின் பதினாறு கண் மதகுகள் வழியாக திறந்துவிடப்பட்ட தண்ணீர் நிறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கர்நாடக அணைகள் நிரம்பியதால் அங்கிருந்து உபரி நீர் அதிக அளவில் திறந்துவிடப்பட்டது. இதனால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்த நிலையில் கடந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா பாசனத்திற்கும் முப்பதாம் தேதி கால்வாய் பாசனத்திற்கும் தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனிடையே மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து குறைய தொடங்கியதால் கடந்த ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் உபரி நீரின் அளவும் தொடர்ந்து குறைக்கப்பட்டுக் கொண்டே வந்தது. இந்நிலையில் நீர்வரத்து இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கனஅடியாக குறைந்த நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்படுவது இன்று காலை ஐந்து மணி முதல் நிறுத்தப்பட்டது. இதனால் உபரி நீர் போக்கியான பதினாறு கண் மதகுகள் மூடப்பட்டன. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்றி இருபது அடியாக நீடிக்கும் நிலையில் டெல்டா பாசனத்திற்காக இருபத்தி ஓராயிரம் கன அடி நீரும் கால்வாய் பாசனத்திற்கு ஐநூறு கனஅடி நீரும் திறக்கப்பட்டுள்ளது. கடந்த எட்டு நாட்களுக்கு பிறகு உபரி நீர் வெளியேற்றம் நிறுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
இருவரிச் செய்திகள். பங்களாதேஷில் இடைக்கால அரசின் தலைவராக நோபல் பரிசு பெற்ற திரு முகமது யூனுஸை அந்நாட்டு அதிபர் திரு முகமது சஹாபுதீன் நியமித்துள்ளார். பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவராக யெஹ்யா சின்வர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நேபாளத்தின் பாக்லாங் பகுதியில் நேரிட்ட நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது. லிபியா நாட்டிற்கு அவசிய தேவையின்றி பயணம் மேற்கொள்வதை இந்தியர்கள் தவிர்க்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. பாரத ஸ்டேட் வங்கியின் தலைவராக திரு சி ஷெட்டி நியமிக்கப்பட்டுள்ளார். குஜராத் மாநிலத்தில் உள்ள நாற்பத்தைந்து அணைகளும் நிரம்பும் தருவாயில் உள்ளதால் அணைகளை ஒட்டியுள்ள பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் புதிய பசுமை வழி விமான நிலையம் அமைப்பதற்கு நில எடுப்பு பணியில் பாதிக்கப்படும் குடும்பங்களை மறு குடியமர்வு செய்யவுள்ள கிராமங்களை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் நேற்று ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் மல்யுத்த பிரிவில் இந்தியாவின் வினேஷ் போகத் இன்று இறுதிச் சுற்றில் பங்கேற்கிறார். ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் அவர் தங்கப்பதக்கத்துக்கான போட்டியில் பங்கேற்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய அளவில் சுகாதாரத்துறைக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் திரு ஜெய்சங்கரிடம் தமிழக அரசின் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானப் பணிகளை விரைவுபடுத்துவது தொடர்பாக மத்திய அமைச்சரை சந்தித்து வலியுறுத்த இருப்பதாக மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து பதினாறு கண் மதகுகள் வழியாக உபரிநீர் வெளியேற்றப்படுவது இன்று அதிகாலை முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் மல்யுத்த பிரிவில் இந்தியாவின் வினேஷ் போகத் இன்று இறுதிச் சுற்றில் பங்கேற்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.